Kerala மாநில தலைவர் சுவாமி கிருபானந்தா சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. Sakthivel Ji Tiruppur, Jinu Sharma ji.
இந்த ஆளை விட இந்த ஆள் போடலாம். இதுக்கு முன்னால இருந்த ஆளை விட இந்த ஆளு கொஞ்சம் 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 இல்லை, நிறையவே ஒரு ஆன்மீகம் உண்டு. உங்களுக்கு பெருசா தெரியாது, பழகி பார்த்தாதான் தெரியும். சிலவன் ஜாக்கிர பையன் மாதிரி இருக்கான், இந்த ஆளு சந்தன கட்ட மாதிரி தான் இருக்க. அற்புதமான விநாயகர் சதுர்த்தி குளத்து போட்டு நீங்க அப்படிதான் போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ஆஹ் ஒரு ஊருக்காக மல்லு கட்டணும், அந்த ஊர்ல நாலு ஓட்டு போட்டுருக்கான்னு சொன்னான். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. துரைராஜ் சொன்னாரு, சும்மா இருப்போம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். இந்த வேலை வந்து மதமல்ல, ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக, மத கலவரம் வரக்கூடாது என்பதற்காக. ஆனா சில ஆளு சொல்லவே மாட்டான், வரவே மாட்டான். அவனுக்கெல்லாம் சாமியை பார்த்தாலே பிடிக்காது, இந்து சாமியை பார்த்தாலே பிடிக்காது. அப்படிப்பட்ட எம்எல்ஏக்களும் இருக்கான். சிலவங்க சில புரோஜனம் இல்லாத எம்எல்ஏ இருக்கான். அவனை ஒண்ணும் செய்ய முடியாது. கிணத்துக்கு முக்கிய பிள்ளையா இருக்கா இருந்துட்டு போட்டுமேங்கிறதுக்காக. ஆகையினால சகோதரர்களே, நமக்காக வேலை செய்யறதுக்கு ஆள பெரிய விநாயகர் அதுக்காக சொல்லுங்க. முதல்ல சின்ன விநாயகர் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு தருங்க.
ഇന്ന് വിനായക ചതുർത്ഥിയുടെ സമാപനം. ഈ തിരുവിളയുടെ സമാപന ഘോഷയാത്രയിലും ഇവിടെ എത്തിയ എല്ലാ പേർക്കും വിനായകന്റെ അനുഗ്രഹം ഉണ്ടാവട്ടെ.
അഖില ഭാരത ഹിന്ദു മഹാസഭയുടെ നേതൃത്വത്തിൽ ബാലഗംഗാധര തിലകൻ ഭാരതത്തിന്റെ സ്വാതന്ത്ര്യത്തിന് വേണ്ടിയിട്ട് രൂപം കൊടുത്തതാണ് ഗണേശോത്സവം. ഇന്ന് ഭാരതത്തിലെമ്പാടും ആ മഹാ ഉത്സവം എല്ലാവരും ചേർന്ന് കൊണ്ടാടുകയാണ്. അതിന്റെ ഭാഗമായിട്ട് ഹിന്ദു മഹാസഭ എല്ലായിടത്തിലും ഇന്ന് ലോകത്തെ എല്ലാ സ്ഥലങ്ങളിലും വിനായക ചതുർത്ഥി കൊണ്ടാടുകയാണ്. നമ്മൾ ഓരോരുത്തരും ബാലഗംഗാധര തിലകനായിട്ട് മാറേണ്ടതാണ്. കാരണം നമ്മുടെ മക്കളെയും അതുപോലെ ഭാരതത്തിന് വേണ്ടിയിട്ട് വളർത്ത വളർത്താനായിട്ട് നമ്മൾ ഓരോരുത്തരും തയ്യാറാണ്. ഇന്നിവിടെ എത്തിയ ഓരോ ഹിന്ദു മക്കളും ഭാരതത്തിന്റെ സേനാനികളാണ്. അഖില ഭാരത ഹിന്ദു മഹാസഭയ്ക്ക് തമിഴ്നാട്ടിന്റെയും നേതൃത്വം നൽകുന്ന ടി ബാലസുബ്രഹ്മണ്യൻജി, അതേപോലെ തന്നെ ചക്രപാണി മഹാരാജ് ഇന്ന് എല്ലാ സ്ഥലങ്ങളും
மண்டல ஒளியுடன் அழகாக விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து வந்த நம்பி கிருஷ்ணா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போராடி எழுச்சியுரையாற்ற வருகை தந்துள்ள தமிழ் மாநில தலைவர் அகில பாரத இந்து மகாசபையின் தேசிய துணைத் தலைவருமாகிய தா பாலசுப்ரமணியன்ஜி அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட அகில பாரத இந்து மகாசபா சார்பில் வரவேற்பு நல்கி பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வாழ் மாற்றல் உண்டு, வாழ் ஒழிந்தாலும் கொண்ட குறிக்கோள் மாற்றம் ஒன்றுமில்லை என்ற வகையிலே செயலாற்றலுடன் இந்து ராஷ்டிர பணியை திருப்பதி தயாரித்துக் கொண்டிருக்கும் ஏழெருமை சகோதரர்களை அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பு சிறந்த சகோதரர்களே, அற்புத மனிதர்கள் அடிக்கடி தோன்றுவதில்லை. அவர்கள் எங்கோ எப்போதோ பிறப்பவர்கள். அவர்கள் கடலிலே மூழ்கி முத்திருப்பவருக்கு தெரியும் எல்லா வெட்டையும் வைத்திலும் முத்து இருப்பதில்லை என்று. வார கடலிலேதான் எத்தனை எத்தனை முத்துக்கள் அத்தனையும் துருவத்திற்கு இரையாகிவிட முடியுமா? அதே போலதான் வீர சாவர்கர் என்ற பெயர், வீர சாவர்கர் என்ற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே இந்திய திருநாட்டை அடிமை செய்து வைத்திருந்த அந்நிய சர்க்கார், அந்நிய சர்க்கார் நடுவருகிறது. ஏனென்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். இந்த விநாயகர்
அதாவது இன்னைக்கு நம்ம மக்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஏராளமான சலுகைகளை அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. அந்த பகுதியில கன்னியாகுமரி பகுதிக்கு எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு தெரியும். அப்படி கட்டப்பட்டு வச்ச சிலையை அவருக்கு என்ன பிரச்சனை செய்த போன ரீசன் நோட்டுக்கு ஒரு ஊரு விநாயகர் ஐயர் அங்கிருந்து மாட்டிட்டாரு. போன ரீசன் நோட்டுக்கு என்ன காரணம் அவருக்கு தான் நல்ல அதிகாரி. என்ன பிரச்சனை அவருக்கு புரிய மாட்டேங்குது. இந்து மகாசபாவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரிய மாட்டேங்குது. போன ரீசன் நோட்டுக்கு அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம், கடவுளுக்கு வெளிச்சம். இப்படி சம்பவம் நடக்கிறது. ஆனா இந்த விநாயகர் வைக்கப்பட்டது எதற்காக? இந்துக்களை கூட்ட முடியாது. மந்திரத்தை சொல்லிட்டாரு, வாங்க தெய்வத்தை பற்றி உரையாட வாங்க, ஒருத்தர் வர வேண்டாம் அப்படி போது இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை
போட்டிருக்கும். ஆனால் அந்த மகானுடைய போட்டோ சின்னதா இருக்கு. வீர சாவர்கருடைய சிந்தனை எல்லா மாணவர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சுட்டா அவன் யாராயிருவான்? மிகப்பெரிய புரட்சியாளனாக, இந்து புரட்சியாளராக மாறிடுவான். இந்துக்களுக்கு அவமானம் வரும்போது தாக்க மாட்டான்.
ஏன்னா எழுதிய புத்தகங்கள் அப்படி எரிமலை இந்த பத்து ஆறாவது இண்டிபெண்டன்ட் அதை இந்துக்கள் அனைவரும் படிங்க, மாணவர்கள் படிங்க, அது நெட்லயே இருக்கு, டவுன்லோட் பண்ணி படிங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் பிரச்சனை எங்க இருக்குது, என்ன பிரச்சனை தீரல. என்ன இந்த நாடு மதசார்பற்ற நாடு என்று அறிவிக்கப்பட்டது, அதே எங்க பிரச்சனை தீரல. அதை சமாளிக்க யார் வழக்கு போட்டாங்களோ அவங்க வைக்கிறது. இந்து மகாசபா கூடல அயோத்தியில பிரச்சனை அங்க போட்டாங்க. இப்படி ஒரு இடம் இல்ல. நான் சொல்லுவது.
துவங்குவோம். ஏன்னா அதுதான் இந்துக்களின் மரபு. இந்த மரபை இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசாங்கம் அந்த விநாயகர் பெருமானை எல்லாருமே பாத்தீங்கன்னா தெரியும், வாய் மறைஞ்சிருக்கும். ஏன் குறைவாக பேசு, கால் அகலமா இருக்கு, எதற்காக? அதிகமாக கேள். இதுதான் பொருள். இந்த பொருள்களை நம்ம முன்னோர்கள் சொல்லித்தரதில்லை. எடுத்த உடனே இப்ப விநாயகரை போய் கொண்டு போய் கரைச்சிரு, அது மண் வளம் காக்கப்படுதுன்னா காக்கப்பட மாட்டான், செய்ய மாட்டான். இது போன்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும். ஏன் அன்னைக்கே வச்சு அன்னைக்கே கரைக்க வேண்டியதுதானே? பிள்ளை எல்லாம் இறுக்கமாகணும். அந்த இறுக்கப்பட்ட தன்மையானதுக்கு அப்புறம் தான் நாம கரைக்கும் பொழுது இந்த மண் வளம் காக்கப்படும். இன்னைக்கு சென்னையில நம்மள கூவ நதியில கரைக்க விட்டுருந்தா வைங்க, இன்னைக்கு கூவ நதி கூவ ஆறா இருக்காது. அப்பேற்பட்ட நைல் நதியோட இது சிறப்பான நதியா இருக்கும். இன்னைக்கு பாருங்க, விநாயகர் வைக்காத, விநாயகர் வைக்காத, விநாயகர் வைக்காத, விநாயகர் வைக்கணும்னு எங்க பகுதியில நாங்க பர்மிஷன் வாங்கணும். எப்பவுமே பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் பத்து அடிக்கு மேல கொண்டு போகாதீங்க, பன்னெண்டு அடிக்கு மேல கொண்டு போகாத. எல்லா வீட்லயும் நம்ம சம்பாதிக்கணும்னா செல்வம் உயரணும்.
என்ன பண்றான்? நம்மள இருக்கக்கூடிய அரசு நம்மள ஒடுக்குறான். விநாயகர் பத்து அடிக்கு மேல வைக்காத, அஞ்சு அடி வச்சுக்க, ஆறு அடி வச்சுக்க, எங்க இருந்து கரண்ட் எடுப்ப? ஐயா நான் பக்கத்துல இருந்து கரண்ட் எடுப்பேன், அவன் பேரு நான் அட்ரஸ் கொடு, வாங்க விடாத, எல்லாருமே நாங்களும் குழந்தை குட்டிகளோட தூங்குறோம் அப்படின்னு சொன்னால சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் மேல பயம் இருக்கு, நம்ம மேல பயம் இல்ல. ஒரு சமுதாயம் ஒடுக்கப்படும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வெகுண்டெழுவான். ஆனா இந்துக்களாகிய நாம வெகுண்டெழுங்கிறது மரத்து போய் சின்ன பின்னமாயி நமக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பக்கத்து மாவட்டத்துல தென்காசி, தென்காசி பகுதியில சுரண்டைங்கிற கிராமத்துல ஒரு அண்ணாச்சி வச்சிருக்காரு.
வெள்ளிக்கிழமை தொழுகைன்ற பேர்ல தொழுகை நடக்கிறாங்க. நம்ம இந்து பெண்களை லவ் பண்ண எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். போன வாரம் மேலப்பாளையம் பக்கத்துல போயில வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்து அங்க பார்த்து பஞ்சர் ஆயிடுச்சு. அங்க பத்து நிமிஷம் பஞ்சர் பாக்குற இடத்துல நின்று கேட்டு இருந்தேன். நம்ம இந்து பெண்களை லவ் பண்ணுங்க, லவ் ஜிகாத் என்ற பேர்ல லவ் பண்ணுங்க அப்படின்னு டிரைவிங் கொடுத்து ஒண்ணுமே செய்ய முடியல. அரசாங்கம் ஒண்ணு சப்போர்ட் கேட்டா இவன் இசக்கி ராஜா இந்து மகாசபா மத வெறிய தூண்டுறான், இவன் மேல போடு வழக்க நடக்குது நடக்குது பார்ப்போம். என்ன சார் அநியாயம், என்ன நடந்துட்டு இருக்கு? நாம் நாமா இல்ல அப்படிங்கிற ஒரே காலத்துல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துருக்கு. எங்க மேலப்பாளையத்துல மேலப்பாளையம் ஊரு நம்ம இந்துக்கள் ஆட்டு ஊரு நத்தம் குறிச்சி அப்படிங்கிற ஏகப்பட்ட சிவன் கோயில இன்னைக்கு ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். நம்மளால கேட்க முடியுதா? முடியல. கேட்க முடியல. உண்டா அப்படிலாம் உள்ள வச்சிருக்காங்க. எப்படி அப்படி இன்னைக்கு அப்படி நடந்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. என்ன இன்னைக்கு அயோத்தியை மீட்டெடுக்கிறது இந்து மகாசபா. பேரு யாருக்கு? அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு மோடி வந்துதான் அயோத்தி எல்லாம் ஜெயிச்சாங்க. மோடி வந்துதான் அயோத்தி வழக்கு நடத்துறான். இல்ல இல்ல, அயோத்தி வழக்கை நடத்துறது இந்து மகாசபா, வழக்கு ஜெயிச்சது இந்து மகாசபா, பேரு மோடி. ஓகேங்களா? காசி முருகா, அதோட காசி முருகா எப்படி இருக்கும்? இந்து மகாசபா தீர்ப்பு முயற்சி
சொல்லுங்க. ஆனா பக்கத்து நாடு வங்காளதேசத்துல நம்ம இந்துக்களை விரட்டி விரட்டி அடிக்கிறானே, அந்த நாம என்ன இந்த காந்தி சொல்ற, காந்தி பார்த்த வேலை நம்மள போல இந்து போராளி எல்லாம் கத்தி தொண்டத்தனி விளக்கு அடிக்கிறான்.
அப்ப உங்களுக்கு அந்த அரசுக்கு ஆண்மை இருக்கிறதா? இந்துக்களுடைய விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லுகின்றீர்களா? அந்த திறமை உங்களுக்கு இல்லை. என்ன உனக்கு தூக்கிட்டு போடுன்றான், ரூம்ல வச்சு பூட்டிடுன்றான், காம்பவுண்டுக்கு ஒட்டுல இருக்கிறவங்க உள்ள இருந்துன்னு சொல்றான். இதுக்காக விநாயகர் சதுர்த்தி லோகமான்ய பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணிலே கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் இங்கே எட்டப்பன் வேலை பார்க்கக்கூடிய காவல்துறை யாராக இருந்தாலும் நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும்.
இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறுங்கள். எத்தனை கஷ்டத்தை கொடுத்தீங்க? ஏன் இப்படி அனுமதிதான் ரவுடித்துறை தந்தாச்சே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? மேற்கொண்டு இந்த மாதிரி வேலைகளை செய்யாதுங்க. எங்களை நீங்க தட்டி தட்டி விடுற மாதிரி நாங்க நினைக்கிறோம். இவன் இந்து மகாசபாக்காரங்க என்ன செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? நாங்களும் அடிக்கவே வேண்டாம், உங்களோட சண்டையே போட வேண்டாம். ஒழுங்கா நாங்க அங்க உங்க காவல்துறை அதிகாரிகளுடைய அலுவலகத்தில் வந்து சென்றால் போதும். ஐம்பது பைசா பேப்பர்ல நாங்கள் ஆண்மை உள்ளவர்கள், எங்களுடைய பெயரை வைத்து தான் கம்ப்ளைண்ட் எழுதுவோம். மொத்த பத்தி சேவை போட மாட்டோம். இங்க இப்படி செய்யறாங்க இந்த காவல்துறை, இந்த எண்ணுள்ள காவல்துறை, இந்த காவல்துறை இருக்கக்கூடிய எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் இப்படி செய்கிறார் என்று எங்களுடைய பெயரை வைத்து நாங்கள் கம்ப்ளைண்ட் செய்வோம். இருக்க மாட்டீங்க. டெய்லி வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல போய் தூங்க முடியாது, அங்கங்கே போய் இருப்பீங்க. அதனால இந்த வேலைகளை வைக்க வேண்டாம் என்று ஒரு எச்சரிக்கை. இதுவரை நான் அப்படி பேசுறேன், என்னுடைய தலைவர்களுக்கு அனுமதித்தவும் இல்லை. இந்த முறை நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களை சீண்டி பார்க்காதீர்கள். சீண்டி பார்த்தால் உங்களுக்கும் தூக்கம் கெடும். இனி வரக்கூடிய டிசம்பரிலே இந்த மாவட்டத்திலே ஆங்காங்கே கருவறைக்குள்ளிலே குறி வைப்பார்களே, நீங்கள் தடுப்பீர்களா? நாங்கள் தென்னை வேலையிலே வைத்தால் தீ பற்றி விடும். அந்த புல்லிலே வைத்தால் தீ பற்றாதா? அதற்கு யாரிடம் அனுமதி கேட்க வேண்டும்? எங்களை அழைத்து பேசுவீர்களா? உங்கள் கோயில் அருகிலே இருக்கின்றது, நீங்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய பகுதியாச்சு, நாங்கள் இது அனுமதி கொடுக்கலாமா என்று கேட்பீர்களா? காவல்துறையை பற்றி கேட்டு நாங்கள் கேட்கின்றோம். எங்களை அழைத்து பேச நீங்கள் தயாரா? ஏன் இந்த சின்ன பிள்ளைத்தனம்? எங்களுக்கு மட்டும் என்ன அனுமதி மறுப்பு? அதிகமா பேசிடுவேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலை கொடுக்காதீங்க, எங்களை ரெஸ்ட் எடுக்க விடுங்க, எங்க குடும்பத்தை பார்க்க விடுங்க, எந்த இந்து சமுதாயத்தை ஒண்ணு சேர்க்க விடுங்க என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். வந்தே மாதரம், வாழ்க பாரதம்.
புருஷோத்தமன் ஜி அவர்களை அழைக்கிறேன். மாநில துணைத் தலைவர்.
அரவணைத்து இருக்கின்ற அரங்கனின் அடிபணிந்து எல்லாம் வல்ல முழு முதல் கடவுள் விநாயகருடைய இந்த விசர்ஜன விழாவிலே கலந்து கொள்ளும் பாக்கியத்தை நல்கிய விநாயகர் பெருமானுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுக்கும் எங்களை எல்லாம் அன்போடும் பண்போடும் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் தாப்பா அவர்களுக்கும் இந்த மாலை
அங்கே இருபத்தி ஆறு சதவீதம் இந்துக்கள்.
ஆனால் இன்னைக்கு வெறும் ஆறு சதவீதம் இந்துக்கள், வெறும் ஆறு சதவீதம், இருபது சதவீதம் இந்துக்கள் எல்லார்கள் ஒன்று மதமாற்றப்பட்டார்கள், இல்லை என்றால் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த ஆறு சதவீதம் இந்துக்களும் கோவில் வைத்து வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள். அங்கே ஆட்சி கவிழ்ந்தது, அது அவர்களுடைய தலையெழுத்து. ஆனால் அவர்களுடைய கோபம், அவருடைய வேலை, அந்த இந்துக்கள் பாரதத்தை நோக்கி கை தூக்கினார்கள். ஏ பாரதமே, எங்களை காப்பாற்று சொல்லி.
ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ் கிட்ட போகுமாறு ஒரு தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்க இருந்தா ஆம்புலன்ஸ் கிட்ட போங்க.